தீவிரவாத செயல்களை முற்றிலும் ஒழிக்க இந்தியா உறுதிபூண்டுள்ளதாக மனதின் குரல் வானொலி நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி பேச்சு. மாவீரன் ஜெ.குருவின் 7ஆம் ஆண்டு நினைவு நாளையொட்டி anbumani ramadoss மரியாதை. பாமகவை ஆட்சி பொறுப்பில் அமர்த்த சூளுரை. தலைநகர் டெல்லியில் வெளுத்து வாங்கிய கனமழையால் போக்குவரத்து பாதிப்பு. 100க்கும் மேற்பட்ட வானூர்தி சேவைகள் ரத்து. பஹல்காமில் தீவிரவாதிகளை எதிர்த்து சுற்றுலா பயணிகள் போராடியிருக்க வேண்டுமென பாஜக நாடாளுமன்ற உறுப்பினர் ராம் சந்தர் சர்ச்சை பேச்சு. மழை எச்சரிக்கை காரணமாக விருதுநகர் மாவட்டம் சதுரகிரி மலைக்கோவிலுக்கு செல்ல வனத்துறை தடை. பக்தர்கள் ஏமாற்றம். தூத்துக்குடியில் வீடு முன்பு கோலம் போட்டுக் கொண்டிருந்த இளம் பெண்ணை அரிவாளால் வெட்டிய கந்தசாமி என்ற 91 வயது முதியவர் கைது. இந்தியாவில் மீண்டும் பரவும் கொரோனா தொற்று. மகாராஷ்டிரா, கர்நாடகா ஆகிய மாநிலங்களில் உயிரிழப்புகள் பதிவாகியிருப்பதாக தகவல். திருப்பத்தூரில் கடனுக்கு மதுபானம் கேட்டு டாஸ்மாக் கடையில் பெட்ரோல் குண்டு போடப்போவதாக ஊழியர்களை மிரட்டிய 2 இளைஞர்கள் கைது. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே சாலையை கடக்க முயன்றவர்கள் மீது மகிழுந்து மோதியதில் 4 பேர் உயிரிழப்பு, 3 பேர் படுகாயம். நீலகிரி மாவட்டத்தில் பெய்யும் கனமழை காரணமாக கரைபுரளும் ஆறுகள். ஓவேலி அருகே வெள்ளத்தில் சிக்கிய சுற்றுலா பயணிகள் மீட்பு.